தாராசுரம் சிற்பங்கள் பார்த்தீங்களா, குடவாயில் பாலசுப்ரமணியம். இது நான் சொன்னதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இது தமிழர்கள் பற்றி ஆங்கிலத்தில் அறிந்து கொள்ள வேண்டியவர்கள் இந்த புத்தகத்தை வந்து கண்டிப்பாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றேன். இது விவேகானந்தரின் சிந்தனை துளிகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. ₹1 தானா. இப்போ இன்னொரு புத்தகம் நம்ம கையில பாக்குறோம், என்னன்னா தொன்மை தமிழ் எழுத்தியல்.
I bought 4 books.
4 books. பண்டைய தமிழ் செவ்விலக்கியங்கள் நடுகற்களம், சமூகம் அறிவியல் மொழி, கிரா பூங்குன்றன் ஐயா. சார் பாருங்களேன், நான் இந்த புக்கை வாங்கிட்டேன் பாத்தீங்களா. திருவள்ளுவரை பத்தி நம்ம நிறைய பேசுறோம். அவர் எந்த எழுத்துல எழுதியிருப்பாரு? பாரா சுப்பிரமணியம் சாரம் போடுறாங்க. கல்வெட்டு சொற்களின் பொருட்புல அடைவு. இந்த செப்பேடுகளை வந்து ஓரளவுக்கு படிச்சுக்கிட்டே இருந்தாதான் உங்களுக்கு தெரியும். எனக்கு பார்த்தா எல்லாத்தையும் வாங்கணும் வாங்கணும்னு இருக்கு. Manmarabhu நேயர்களே வணக்கம். நீங்க எங்களோட தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய செய்திகள் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தொல்லியல் சார்ந்து, மரபு சார்ந்து, மண்ணை சார்ந்து பல செய்திகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் தெரியுங்களா? ஏக குஷியில நம்ம எங்கே வந்திருக்கோம்? 48வது சென்னை புத்தக கண்காட்சிக்குள்ள வந்திருக்கோம். எல்லாரும் சொல்றாங்க, நான் சேனல் திறந்தாலே எல்லா இடத்துலையும் இவ்வளோ புத்தகம் இருக்கு, அவ்வளோ புத்தகம் இருக்குன்னு. எனக்கு வந்து நம்ம தொல்லியல் சார்ந்த என்னென்ன புத்தகங்கள் எந்தெந்த இடத்துல நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இவங்களுக்கு சொல்லணும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நம்மளோட ஃபாலோ பண்றவங்களுக்கு நமக்கு சொல்லணுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதுல வேற கேட்டிங்களா, நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த தொல்லியல் புத்தகம் ஒரு புத்தகத்தை காமிச்சா போதும், இது எங்க கிடைக்குது, எப்படி கிடைக்குது எல்லாமே கேட்குறீங்க. பல தகவல்களை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்முடைய தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் மகிழ்வுடன் நம்மளை வரவேற்குதான். வாசகர்கள் இல்லை, நம்மளையும் சேர்த்து தான் வரவேற்குது. Manmarabhu நேயர்களே வாங்க, நம்ம உள்ள போய் பார்ப்போம். நான் இன்னைக்கு வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் புத்தகங்கள் வந்து அள்ளிட்டு வரப்போறேன். பார்ப்போம் என்னெல்லாம் எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறத. எங்கிட்ட இல்லாததை எங்க இதெல்லாம் இருக்கிறத நம்ம வாங்கிட்டு வருவோம். நீங்களும் அப்படி வாங்க, போய் பார்க்கலாம். வாங்க உள்ள போகலாம் வாங்க. நம்ம இப்போ ஒரு ஒரு ஸ்டாலாக பார்த்துட்டு போவோம். ஏன்னா இது ஒரு நாள்ல பார்க்க முடியுமான்னு தெரியல, ஒரு கடலுக்குள்ள வந்திருக்கோம். முதல்ல இப்போ வந்து நாங்க இந்த லிஸ்ட்ல பார்த்தோம், உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் 141லேருந்து பார்த்தோம். அதை நோக்கி நம்ம போவோம். அதுக்குள்ள நம்ம போற பாதையிலையும் கடந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டே போகலாம். வரலீங்களா? போகலாமா? வாங்க. நம்ம இப்போ இங்கே இருக்கோம் தெரியுங்களா? நம்ம government of India stall number 96, publication division, government of India. இங்க கூட பல சிறப்பான தொல்லியல் சான்று புத்தகங்கள் இருக்கு. நீங்க இப்போ இது பாத்தீங்க இல்லையா, நம்மளுடைய பூம்புகார் ஆழ்கடல் ஆய்வு பாத்தீங்க இல்லையா, அது ஆழ்கடல் ஆய்வு பத்திய நிறைய புத்தகங்கள் இருக்கும். வாங்க உள்ள என்ன புத்தகங்கள் இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம்.
பாருங்க, தமிழ் இசை, தமிழ் இசை பற்றி இது எல்லாமே யாருன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பப்ளிகேஷன். இது என்னன்றது நான் இப்பதான் சும்மா பார்க்குறேன், உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்னு. இங்கே பாருங்க பப்ளிகேஷன்ஸு. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அது போட்டிருக்காங்க. தமிழ் இசை பற்றிய ஒரு சின்ன புத்தகம் போட்டிருக்காங்க. வாங்க, கலித்தொகையில இசைக்கருவிகள் என்னெல்லாம் இருக்கு, படுபறை எல்லாமே இருக்கு. தாராசுரம் சிற்பங்கள் பார்த்தீங்களா, குடவாயில் பாலசுப்ரமணியத்து இது தாராசுர சிற்பங்கள் பற்றி போட்டிருக்காங்க பாருங்க. பப்ளிகேஷன் டிவிஷனுடையது இது. அப்புறம் இன்னொன்று இது எழுதுனது வந்து யாரு அப்படின்னு சொன்னா திருக்கோயில் கலைச்செல்வர் குடவாயில் பாலசுப்ரமணியா அவங்க எழுதியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா இன்னொரு புத்தகம் பார்த்தீங்களா என் கையில இருக்கு, மாமல்லபுரம். மாமல்லபுரம் இது யாரு? எல்லாமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பப்ளிகேஷன். இது விலை என்னன்னு பார்ப்போமா நம்ம இப்போ? விலை அதிகமா இருக்கா கொஞ்சமா இருக்கா அப்படின்னுட்டு. வேற பரவாயில்ல, 155 ரூபா தான். 155 ரூபாய்க்கு வந்து நல்ல பழங்களோட நிறைய செய்திகளோட இருக்கிற புத்தகம் வந்து மிகவும் அருமை தான். அதே மாதிரிதான் இந்த மாமல்லபுரம் இருக்கு, தமிழ் இசை இருக்கு. அப்புறம் வந்து ஏன்ஷியன்ட் இந்தியா பாருங்க, இந்த புத்தகம் வந்து யாருடையது? ஏன்ஷியன்ட் இந்தியா அப்படிங்கிற ஒரு புத்தகம். இதை யாரு? இதுவும் பப்ளிகேஷன் டிவிஷன் தான். நம்ம இப்போ சிந்து சமவெளி நாகரிகங்கள் பற்றி எல்லாம் பல செய்திகள் வந்து அறிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான ஒரு அடிப்படை அறிவை வந்து கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் வந்து இவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. மிகவும் பெரிய பெரிய புத்தகங்கள் கூட இங்க இருக்கும், நம்ம அப்படியே போய் பார்க்கலாம். நான் அண்டர் வாட்டர் ஆர்கியாலஜிலாம் நான் பார்த்துருக்கேன், இங்கே வாங்கியிருக்கேன் நான் அந்த புத்தகங்கள்லாம். புத்தரை பற்றி, புத்தருடைய வரலாறு பற்றி, தொல்லியல் நோக்கிலையும் வரலாற்று நோக்கிலையும் நிறைய புத்தகங்கள் இருக்கு. உள்ள வாங்க. இந்திய இசை ஒரு அறிமுகம் பாருங்க, எல்லாமே பாருங்க அருமையா தமிழ்ல போட்டிருக்காங்க. சைத்தன்ய தேவான்ற ஒரு இந்திய இசையை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்திய இசையை பற்றி ஒரு அறிமுகம் கொடுக்குறாங்க. அப்புறம் இங்க பாருங்களேன், இது ஒரு நல்ல இது, இந்திய செவ்வியல் நடனம் பத்தி கபில வத்சாயனா. இவங்க வந்து யாருன்னாக்க சீஃப் செக்ரட்டரியா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால சீஃப் செக்ரட்டரியா இருந்தவங்க. இவங்களே வந்து ஒரு டான்சர் தான். ஸோ இவங்க அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க பாருங்க. இது வந்து இந்திய செவ்வியல் நடனம்ட்டு. ஸோ எல்லா நடனங்கள் பற்றி நம்ம அறிந்து கொள்ளலாம். பாருங்க, இதுக்குள்ள நம்ம போய் என்னென்ன புத்தகங்கள் இருக்கு நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வரலாம். இங்க பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, under water archaeology, marine archaeology பார்த்தீங்களா. இப்போ பூம்புகாரை பற்றி உணர்ச்சி பூர்வமான ஒரு உரையாடல் வந்து நம்மளுடைய ManMarabhu சேனல்ல போயிட்டே இருக்கு இல்லையா. அதுக்கு ஒரு முன்னோடியாக இங்க பாருங்க, மெரைன் ஆர்கியாலஜி புத்தகம் இங்க இருக்கு பாருங்க. இது யாரு எழுதியிருக்க? இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய எஸ்ஆர் ராவ், எஸ்ஆர் உடைய பப்ளிகேஷன் இது. அது எஸ்ஆர் ராவ் தான் வந்து பூம்புகார்ல ஆழ்கடல் ஆய்வு மேற்கொள்வதற்கு ஒரு முன்னோடியாக இருந்தவர். அதனால இது நமக்கு வந்து தெரியுது. நான் சொன்னதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. பூம்புகாரை பற்றி ஆழ்கடலை தேடி பூம்புகாரைக்கு பார்த்த எஸ்ஆர் ராவுடைய புத்தகமும் நம்ம இங்க பார்த்துட்டோம். நம்ம இங்க பாருங்க, இந்த கோச் ஆஃப் இந்தியா, அப்புறம் வந்து இங்க பாருங்க, கங்கரா பெயிண்டிங்ஸ் ஆன் லவ்வை பற்றி இருக்கிற அந்த பெயிண்டிங்ஸு, இது எல்லாமே ரொம்ப விலை மதிவாகவும் அதே சமயத்தை குவாலிட்டியாகவும் இருக்கும். நிழற் படங்கள் வந்து ரொம்ப அருமையான கலர்ஃபுல்லான படங்களும் இதில் வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து ஏஷியன் பப்ளிகேஷன். இதுவும் பல தொல்லியல் சார்ந்த பல தகவல்களை கொடுக்குற ஒரு புத்தக இதுதான் நிலையம் தான் இது. வாங்க, இதை பார்த்தோன்னே பாருங்க, அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற இந்த புத்தகம், அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற இந்த புத்தகம் இது வந்து இவங்க போட்டிருக்காங்க, ரீபிரிண்டா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரீபிரிண்ட் தானேங்க சார் இது, ரீபிரிண்ட்டு. அப்புறம் வந்து தி பல்லவாஸ் பாருங்க, இந்த இவர் வந்து ஜிப்ளி டுப்ராய், இவருடைய இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த பல்லவாஸு, அந்த மெட்ராஸ் டிஸ்கவர்டு, அப்புறம் ஒரு ஒரு இங்கே ஹிஸ்ட்ரி ஆஃப் the Tamils பாருங்க, ஃப்ரம் the Srinivas Iyengar. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்து இது ரீப்ரிண்ட், எத்தனாவது ரீப்ரிண்ட்டு நம்ம பார்க்கலாமா? இது வந்து நாங்களாம் படிக்கிற காலத்துலேருந்து இது எங்களுக்கு வந்து ஒரு கையேடு மாதிரி ஃபுல்லாகவே நாங்கள் அதை பார்ப்போம். இது வந்து எத்தனாவது பப்ளிகேஷன்ஸு? ஃபர்ஸ்ட் பப்ளிகேஷன் 1868 பார்த்தீங்களா? இப்போ அப்புறம் வந்து ரீப்ரிண்ட்டு 2018, 2022, இப்போ 2024. ஸோ 1868 வாங்கின இந்த புத்தகம் இன்னைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான செய்திகளை கொடுக்குற ஒரு அறிஞருடைய புத்தகம் இது. ஸோ நல்ல ஒரு அட்டைப்படம் ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. அட்டைப்படம் பாருங்க, அருமையா இருக்கு. ஹிஸ்டரி ஆஃப் the Tamils, இது தமிழர்கள் பற்றி ஆங்கிலத்தில் அறிந்து கொள்ள வேண்டியவர்கள் இந்த புத்தகத்தை வந்து கண்டிப்பாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றேன். இந்த புத்தகத்தை வந்து வாங்கி நீங்க பயனடையலாம். Thiruvasagam, comparative grammar of Dravidian, கால்டுவெல்து, bishop Robert கால்டுவெல்து, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுடைய தமிழை சார்ந்த இந்த. ஆனால் இவங்களுடைய விலை தான் எனக்கு தெரியாது, ஏன்னா ரீப்ரிண்ட் போடும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அவங்க காஸ்ட்டை மீட் அவுட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக. அதனால இது எல்லாமே வந்து அத்தனையுமே பாருங்களேன், ரொம்ப நல்ல சான்ஸ்கிரிட் புத்திசம் இன் பர்மா. அப்புறம் இங்கே பாருங்க, Portuguese and their artillery, Madras, Madras Chennai, இவங்க எல்லா புக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சிக்கிம் அண்ட் பூட்டான், ரொம்ப அருமையான புத்தகம் இது.
இது archaeology related.
story of the stupas, ஆமாம், ஆர்கியாலஜி லாங் ரெஸ்ட், இது அருமையான புத்தகம் பாருங்க. எல்லாமே நான் அதான் சொன்னேன், கொஞ்சம் தான் விலை தான் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அவங்க ரீப்ரிண்ட் பண்ற காஸ்ட்டு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த இன்னைக்கு கிடைக்காத ஒரு புத்தகங்களை வந்து பொக்கிஷம், அதை வந்து இந்த நிறுவனம் வந்து போடுறாங்க.
ஒரு பொக்கிஷம். ஆமாம், பொக்கிஷம்.
இது உங்க எங்க சப்போஸ் இந்த இது முடிந்த பிறகு எப்படி எங்க போய் வாங்கலாம் அப்படிங்கிறத நேயர்கள்
இது வந்து ராயப்பேட்டாவில் இருக்குது. இது கம்ப்ளீட்டாக இந்த கம்பெனி வந்து ராயப்பேட்டாவில் இந்த பப்ளிகேஷனு. இது தி ஏஷியன் பப்ளிகேஷன் நம்பர் வந்து 40, Balaji Nagar, first street, Royapettah, Chennai 4.
போட்டா வந்துடும். நெட்ல ஏதாவது வெப்சைட் ஏதாவது இருக்கா?
நெட்டில் இருக்குது,
வெப்சைட் இருக்கு இல்லையா, உங்களுடைய வெப்சைட்ல போய் கூட அவங்க போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஓகே.
இல்ல, பொதுவா பார்த்தா எல்லா பதிப்பகத்திலுமே நிறைய தொல்லியல் சார்ந்து தமிழ் சார்ந்த புத்தகங்கள் வந்து நான் நிறைய பார்க்குறேன். நான் எல்லா பதிப்பகத்திலுமே நிறைய வச்சிருக்காங்க. What's your name?
Nila.
Nila, are you from Chennai?
Yeah.
Sorry, how you feel this is book fair? How you feel? How you You like it?
I like it.
How many books you bought?
I bought 4 books.
4 books, all tales only. Okay.
Yeah.
Bilingual. Bilingual. So you know Tamil, தமிழ்லையும் படிக்க தெரியும் இல்லையா?
தமிழ படிக்க தெரியாது.
கத்துக்கலாம் இல்லையா? தமிழும் கத்துக்கலாம், சரியா? தமிழும் கத்துக்கலாம். ஸ்கூல்லையா அப்புறம் அப்பாலாம் சொல்லி கொடுப்பாங்க.
ஸ்கூல்ல இங்கிலீஷ் தான் பேசுவோம்.
இல்ல, நீ இப்ப இது வாங்கியிருக்கே, ஏன் அலிபாவும் 40 திருடர்களும்?
அதே இங்கிலீஷ்ல வாங்கியிருக்கேன்.
Oh yeah, it's very good, very. ஆனா இது ஒரு சுட்டித்தனம், it's good because இதை வச்சுட்டு நம்ம கம்பேர் பண்ணி படிச்சுக்கலாம். That's fine, very good, very good, keep it up. அட, நம்மளுடைய கங்காராணி பதிப்பகம் இருக்காங்களே, இவங்க கூட பல செய்திகளை போடுவாங்க.
வணக்கம், என் பெயர் தங்கதாசன். கங்காரணி பதிப்பகம் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். இலக்கியம் சார்ந்த நூல்களை இதுவரை ஒரு 500 நூல்கள் வெளியிட்டிருக்கிறேன். இன்னும் நிறைய நூல்கள், அம்மா சொன்ன மாதிரி தொல்லியல் சார்ந்து நிறைய இயங்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவனாக இருக்கிறேன். எதிர்காலத்தில் தொல்லியல் சார்ந்து இயங்கத்துக்கான எண்ணமும் இருக்கு. எதிர்காலம் தான் அதை முடிவு செய்யும். நன்றி.
ராமகிருஷ்ணா மட்டு இது பாருங்க, அவங்க கிட்ட கூட நிறைய தொல்லியல் இருக்காது, ஆனா அந்த வரலாறு, அப்புறம் கல்ச்சர், அதை பத்தியான பண்பாடு கூறுகள், கலாச்சாரம், அதை பற்றிய பல தகவல்கள் வந்து இவங்க கிட்ட இருக்கும். இது வந்து ராமகிருஷ்ணா மடத்துடைய வெளியீடு. இது வந்து அதாவது மதம் சார்ந்து இருந்தாலும் விவேகானந்தருடைய அந்த கலாச்சாரம், இதை பாருங்க, இப்ப கொண்டு வந்து விவேகானந்தரின் சிந்தனை துளிகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. ₹1 தானா. இதை வந்து மாணவர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம், மிகவும் சிறப்பு இது. ஏன்னா இது நம்ம விவேகானந்தருடைய அந்த கோட்பாடுகளை வந்து நம்ம பேசி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு ரூபாய்க்குள்ள அவங்க மணித்துளியில கொண்டாந்து கொடுத்துட்டீங்க, நன்றி. அதை நான் அதை வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன். எனக்கு பார்த்தா எல்லாத்தையும் வாங்கணும் வாங்கணும்னு இருக்கு. சரி பார்ப்போம், நம்ம போகலாம், போய் பார்த்துட்டே வரலாம். நம்ம தேடிட்டு போகிறது 141 இல்லைங்களா?
அப்பா, இப்போ நம்ம தேடிட்டு வந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய புக்கு ஸ்டாலுக்கு வந்துட்டோம். இதோடைய நம்பர் என்ன? 142, 141. ஆமா, 2. ஆமா, அதனால எங்க சார் இருக்காங்க? புக்கெல்லாம் வாங்கலாமா? இங்க பாருங்களேன், சோழர் செப்பேடுகள் பதிப்பாசிரியர் இதுல வந்து சோழர் பதிப்பாசிரியர் புலவர்வே. இது வெளியீடு வந்து தஞ்சை பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். மிக அருமையான புத்தகம். அதாவது சோழர்கள் பத்தி நீங்க அறிஞ்சிக்கணும் அப்படின்னா இந்த செப்பேடுகளை வந்து ஓரளவுக்கு படிச்சுக்கிட்டே இருந்தாதான் உங்களுக்கு தெரியும். எல்லா செப்பேடுகளுமே அவங்க வந்து இது பண்ணி போட்டிருக்காங்க, கம்பைல் பண்ணி. இப்போ இன்னொரு புத்தகம் நம்ம கையில பாக்குறோம், என்னன்னா தொன்மை தமிழ் எழுத்தியல். இது வந்து முனைவர் ராஜ அவர்கள் எழுதியிருக்காங்க, வரலாற்றுத்துறை பாண்டிச்சேரி. தமிழ் இது வந்து ஆங்கிலத்துல இருந்த புத்தகத்தை வந்து தமிழ்ல தமிழாக்கம் செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதோடைய விலை வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா 1500 ரூபா. ஒரு டிஸ்கவுண்ட் தரேன், 20% தருவாங்க, 30 வரைக்கும் தராங்க. இந்த அதை பத்தி நீங்க அப்புறமா கொஞ்சம் சொல்லிடுங்க. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய வெளியீடு. ஏன்னா உலகத்தமிழ் ஆராய்ச்சியிலும் தரமணியில இருக்கு, அங்க போய் வாங்கலாம், இங்க வந்து வாங்கலாம். இவங்க வந்து நம்ம இங்க எக்ஸிபிஷன்ல 30% தராங்க. அதனால இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். இது தமிழருடைய தொன்மையை பற்றி அகழாய்வு நோக்கிலேயும் அப்புறம் வந்து அறிஞர்கள் எழுத்துக்கள் வழியாகவும் நிறைய செய்திகளை வந்து முனைவர் கா. ராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாங்கி பயனடையலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், தொல்லியல் நோக்கில் சங்ககாலம். ஒரு சின்ன கையேடு மாதிரி தான் இருக்கும், ஆனால் மிகவும் மிகவும் சிறப்பானது. சங்ககாலத்துல என்னென்ன செய்திகள் இருக்கோ அது ஃபுல்லாவே வந்து இதுல ரீபிரிண்ட் போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக ரீபிரிண்ட் தான் நினைக்கிறேன். இது வந்து 125 ரூபா விலை போட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, திருவள்ளுவர் கால எழுத்தில் திருக்குறள். ஸோ திருவள்ளுவர் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், திருவள்ளுவரை பத்தி நம்ம நிறைய பேசுறோம். அவர் எந்த எழுத்துல எழுதியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்தது. ஓ, அவர் வந்து இந்த எழுத்துல தான் எழுதியிருப்பாருன்னு. பாருங்க, எந்த எழுதியிருக்காரு பாருங்க, பார்க்கலாமா? பாருங்க, இது வந்து இதை வந்து எழுத்தியல் படிக்கிறவங்களுக்கு தமிழி எழுத்து, பிராமி எழுத்து, அப்புறம் சங்ககால எழுத்து எப்படி இருந்தது அப்படின்னு தெரியறதுக்கு இதுதாங்க எழுத்து. இது எழுத்து. இதுக்கு பின்னாடி நிழற்படங்களும் நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த எழுத்துக்கள் அதுல இருக்கிறது எல்லாமே இதுல வந்து அருமையா இங்க கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து இவங்களுடைய வெளியீடு. அப்புறம் பண்டை தமிழ் எழுத்துக்கள் தீனா சுப்பிரமணியம். இது வந்து மிகவும் அடிப்படை தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடிப்படை உணர்வு. இதுவும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல வந்து பல நல்ல அரிய புத்தகங்கள்லாம் வந்து இப்ப ரீபிரிண்ட் போட்டிருக்காங்க. அது வந்து மிகவும் சிறப்பு தான் இது. இங்க பாருங்க இந்த புத்தகம்.
அதுக்கப்புறம் வந்து பண்டைய தமிழக வரைவுகளும் குறியீடுகளும் பவுந்துரை, இதுவும் ரொம்ப மிக அருமையான புத்தகம். திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய ராஜேந்திர சோழனின் வெளியிட்ட எசாலம் செப்பேடுகள், அது ரொம்ப இருக்கு. இன்னொன்னு காரைக்கால் அம்மையார் பத்தி கூட ஒரு புத்தகம் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்த திருவலங்காடு செப்பேடை அவங்க வந்து கம்பேர் பண்ணி அதுல இருக்கும். அதுவும் ஒரு நல்ல புத்தகம். இங்க இதை பாருங்களேன், இங்க பாருங்க, சிந்துவெளி நாகரிகமும் முனைவர் பாருங்க, சிந்துவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகமும் முனைவர் எஸ் குருமூர்த்தி, அவங்க வந்து சென்னை பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவங்க. இந்த புத்தகம் கூட மிகவும் அருமையான புத்தகம். இங்க பாருங்க, 70 ரூபாய் தான் விலை. அதாவது அடிப்படை தேவைகளை அறிவதற்கு இந்த நூல்கள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். என்ன சொல்றதுன்னு தெரியல, எதை விடுறது எதை வாங்குறதுன்னே தெரியல எங்களுக்கு. அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இங்க இருக்கு. சரி, இந்த புத்தகங்களை பற்றி நீங்க ஒரு சின்ன அறிமுகம் வந்து, இந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா மண் மரபுன்றது தொல்லியல் சார்ந்தவர்களுக்கு மட்டுமே. மித்தவங்க பார்க்கலாம், ஆனா தொல்லியல் சார்ந்தவங்க பார்த்தா இன்னும் அரிய பொருட்கள் கண்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் 1970 அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்டது. இது ஆய்வு சம்பந்தப்பட்ட நூல்களே வெளியிட்டது. பிறகு வந்து படிப்படியாக வரலாற்று, தொல்லியல், சங்க காலம், இலக்கணம், இலக்கியம், ஆய்வு சம்பந்தப்பட்ட நூல்களும் நாங்கள் வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் அரசு வழங்கும் நல்கையும் சில நூல்களை நாங்கள் வெளியிட்டு வருகிறோம். இப்போது புதிதாக பதிப்பிக்கப்பட்ட 14 கீழ்கணக்கு நூல்கள் 5 மொழிகளில் பதிப்பித்து வருகிறோம். தமிழ் இருந்து தெலுங்கு, தமிழிலிருந்து பிரெஞ்சு, தமிழிலிருந்து ஜெர்மன், தமிழிலிருந்து மலையாளம், தமிழிலிருந்து இந்தி, இந்த 5 மொழிகளையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். மற்றபடி இப்போ பாரதியாருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் வகையில் சித்திரை கதையுடன் ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறோம். இதுவும் வந்து மிகவும் 50% விழுக்காடு தள்ளுபடியில் நாம் விற்பனை செய்து வருகிறோம். இந்த மாதிரி 4 புக்குகளும் வெளியிட்டு வருகிறோம். இதுவும் 50% விழுக்காடு தள்ளுபடி தருகிறோம். பொதுமக்களுக்கும் சரி, விற்பனையாளர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் 20% இந்த கண்காட்சியில் தள்ளுபடி வழங்குகிறோம். நிறுவனத்தில் நேரடியாக வாங்கும் ஆய்வு மாணவர்களுக்கும் விற்பனையாளருக்கும் 30% வரை தள்ளுபடியில் விற்பனை செய்கிறோம்.
இது பாருங்க, இது குறைந்த விலையில் இலக்கியத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஃபுல்லாவே இருக்கு. இது பாருங்க, குறிஞ்சி பாட்டுல நம்ம என்னென்ன மலர்கள் இருக்குன்னு பாத்தீங்களா? ஆம்பல் மலர், அதோடைய போட்டோவே போட்டிருக்காங்க. நம்ம ஒரு படத்துல, திரைப்படத்துல வந்து அவர் சூர்யா வந்து கட கட கடன்னு சொல்லுவாரு எல்லாத்தையும். இங்க பாருங்க, நீங்க அதை நேரடியாவே பார்க்கலாம். இல்ல, மிகவும் சிறப்பு. இது மிகவும் சிறப்பான ஒரு புத்தகங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து குறிஞ்சி பாட்டு எல்லாமே வந்து ஒரு செட்டா இருக்குன்னு சொல்றாங்க. செட்டா இருக்கு, நமக்கு தேவைப்படுறவங்க அதை வந்து அப்படியே ஒரு செட்டா வாங்கிக்கலாம். செம்மொழி ஆய்வு நிறுவனம், இவங்களுடைய புத்தகங்கள் வந்து இது எல்லாமே வந்து நம்ம தொல்லியல் சார்ந்த பல புத்தகங்கள் இருக்கும். நடுகற்கள் இருக்கும் பாருங்க, நடுகற்கள், சங்ககால கரையோர குடியிருப்புகளும் துறைமுகங்களும், களப்பிரர் வரலாறு பத்மாவதி மேடம் எழுதியிருக்காங்க. களப்பிரர் வரலாறு, சங்க இலக்கியத்தில் சைவமும் மூலக்கூறுகளும். இது ரொம்ப நல்லா இருக்கு. 1100 ரூபா விலை. ஆனா இது பாருங்களேன், 900 ரூபா தான் போட்டிருக்காங்க. 50% தராங்க, 50% தராங்க. இது வந்து ரொம்ப சிறப்பு. இது அவர் பா சண்முகம் சாரும் பாரா சுப்பிரமணியம் சாரும் போட்டிருக்காங்க. கல்வெட்டு சொற்களின் பொருட்புல அடைவு, எந்தெந்த இடத்துல கல்வெட்டுகள் வந்திருக்கு, எஸ்ஐ வாளையத்துல வந்திருக்கா, ஏஆர்இல வந்திருக்கா, அது செய்திகளை பாருங்க. மணவாளார், மலைமேல், மலைமேல் படார், மலைமேல் படார்னா எங்க இருக்கு, மழுவு, மகாதேவர், இதெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல போட்டிருக்காங்க. மிகவும் சிறப்பு. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒண்ணு பார்க்கலாம். இதை பாருங்க, திருப்புடை மருதூர் ஓவியங்கள். இது வந்து ச பாலுசாமி போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப நல்லா அருமையான ஓவியங்கள் பற்றி ரொம்ப நல்ல கலர் படங்களோட போட்டிருக்காங்க பாருங்க. சுவர் ஓவியங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கு. இது பாருங்க, இவ்வளவு நல்லா இருக்கு. அப்புறம் வந்து சமண ஓவியங்கள். இது வந்து நம்ம எல்லாருமே வந்து சித்தனவாசல் ஓவியம் பார்ப்போம் இல்லையா, அதை பற்றிய செய்திகள் வந்து இதுல இருக்கும். தமிழ்நாட்டு சமண ஓவியங்கள், எங்கெங்கெல்லாம் சமண ஓவியங்கள் இருக்கு. அப்புறம் இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல இன்னைக்கு வந்து என்ன பார்த்தோம், திருப்பருத்தி குன்றம் பார்த்தோம். அந்த ஓவியங்கள் கூட இதுல வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஓவியங்கள் பற்றி இதை பாருங்க. இது வந்து திருப்பருத்தி குன்றம் ஓவியங்கள் தான் பாருங்க. ஸோ இந்த ஓவியங்கள்லாம், ஓவியங்கள் பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கை வாங்கி பயனடைங்க. இது வந்து 50% தான். இந்த பாருங்க, இந்த புத்தகம் பண்டைய தமிழ் செவ்விலக்கியங்கள் நடுகற்களம், சமூகம் அறிவியல் மொழி, ரா பூங்குன்றன் ஐயா. அதனால பூங்குன்றன் சாருடைய புத்தகம் நல்ல நிழற்படங்களோட தரமாக வெளிவந்திருக்கு. தரமான அமைப்புல கட்டமைப்புல சூப்பராக வந்திருக்குங்க. விலையும் ரொம்ப கம்மி. இவங்க 50% தரேன்றாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கி பயன்படலாம். நான் நினைக்கிறேன் எப்பயுமே 50% தான் தராங்க. அதனால இந்த மாதிரி இந்த செம்மொழி ஆய்வு நிறுவனத்தில் வெளியீடுகள் வந்து மிகவும் தொன்மையானது. இது இங்கே கூட பாருங்க, செம்மொழி தமிழ் நூல்களின் தொன்மக்கூற்றுகளும் அவற்றின் கலை வடிவங்களும், குடவாயில் பாலசுப்ரமணியன். இது ஒரு அருமையான புத்தகங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து இவங்க செம்மொழி ஆய்வு நிறுவனமும் தொல்லியல் சார்ந்த புத்தகங்களை பல வெளியிடுறாங்க. அதனால இது வந்து மிகவும் சிறப்பு தான் நமக்கு. சார் பாருங்களேன், நான் இந்த புக்கை வாங்கிட்டேன் பார்த்தீங்களா? நீங்களும் ஓடி வந்து வாங்கிடுங்க, 50% தராங்க. ரொம்ப பயனுள்ள புத்தகம் இதெல்லாம். நீங்க வந்து தொல்லியல் சார்ந்து தமிழ் சார்ந்து படிக்கணும்னா கண்டிப்பா இங்க வாங்க, இங்க வந்து பயன்படுங்க. 161 செம்மொழியில செம்மொழி ஆய்வு நிறுவனம், கிளாசிக்கல் தமிழ் லாங்குவேஜ். ஸோ இந்த ரெண்டு புத்தகம் நான் வாங்கி, நிறைய புத்தகம் வாங்கிட்டேன் நான். இது ரெண்டு தான் வாங்காம இருந்தேன், இப்போ நான் வாங்கிட்டேன். நன்றி. செம்மொழி மத்திய ஆய்வு நிறுவனம் பையோடு நமக்கு புத்தகம் தராங்க. மிக சிறப்பு, நன்றி. இயக்குனருக்கும் மிக்க நன்றி.
இப்போ நான் வச்சிருக்கிற புக்கு பேரு நாஞ்சில் நாட்டு உணவு. உணவு வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் உணவு வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒவ்வொரு தொன்மையான இதுக்கு உணவு வந்து ரொம்ப முக்கியம். நாங்கள் ஒரு ஆக்சுவலாக ஒரு ஆய்வு பண்ணணும்னே நினச்சிட்டு இருக்கோம். தொல்லியல் நோக்கில் என்னென்ன உணவுகள் வந்து அந்த காலத்துல நமக்கு இருந்தது அப்படின்னுட்டு. அதை நாங்கள் கூடி சீக்கிரம் உங்களுக்கு கொண்டாந்துருவோம் உங்க சேனலுக்கு. இருந்தாலும் இப்போ இவங்க போட்டிருக்க பார்த்தீங்களா, நாஞ்சில் நாட்டு உணவு. நாஞ்சில் நாட்டுல என்னெல்லாம் உணவுகள் இருக்கு அப்ப பாருங்களேன். வெள்ளாளர் வாழ்க்கை முறை, தலைகீழ் விகிதங்கள், இது மாதிரி நிறைய வச்சிருக்காரு. நாஞ்சில் நாடன் எழுதியிருக்காரு. அப்புறம் என்னென்ன பாருங்க, பானம், கரடி, தோரணம், கஞ்சி, சோறு, சிற்றுண்டி, எண்ணெய் பலகாரங்கள், தொடுக்கறி, துவையல், பொடி, பச்சடி, கிச்சடி, குழம்பு, பிரதாமன், அவித்து தின்பவை, சுட்டு தின்பவை, வறுத்து தின்பவை, பச்சையாக தின்பவை. சூப்பரா இருக்கு. வற்றல் வடாகம், ஊறுகாய், உண்ணும் வரிசை. இல்ல இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்குமே நம்ம பதிவு பண்ணணும். இது அருமை. நாஞ்சில் நாட்டுல இருக்கிறத இவங்க பண்ணியிருக்காங்க, மிக அருமை. இந்த பாருங்க, இவர் தான் நாஞ்சில் நாடான், இவங்க பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வட்டாரத்திலேயே இந்த மாதிரி நம்ம பதிவு பண்ணா வட்டார உணவுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த இது பண்டை தமிழ் சமூகத்தில் இறந்தோர் வழிபாடும் முன்னோர் வழிபாடும், சிவசுப்பிரமணியன் போட்டிருக்காங்க. இவங்க நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் சிவசுப்பிரமணியன். பண்டை தமிழ் சமூகத்தில் இறந்தோர் வழிபாடும் முன்னோர் வழிபாடும் 165 ரூபா போட்டிருக்காங்க. இது வந்து பிப்ரவரி 3வது இரண்டாம் பதிப்பாக வெளிவருது. பரவாயில்ல, இது நல்ல விஷயம்தான். இறந்தோர் வழிபாடும் முன்னோர் வழிபாடும் எந்த மாதிரிலாம் இருந்தது, நடுகள்லாம் என்ன இருந்தது அப்படின்னு நல்ல செய்திகள், புராண முடிவுகள் என்னெல்லாம் செய்திகளை வந்து தமிழரின் தொல் சமயம், நிறுவன சமயம், தமிழர் நாட்டார் சமயம், பரவாயில்ல, நல்ல சமயங்களை பற்றி ஒரு நல்ல விரிவாக போட்டிருக்காங்க. மிக்க வாழ்த்துக்கள். இது இன்னொரு புத்தகம் வந்து நாயக்கர் கால கலை கோட்பாடுகள். ஸோ இவர் பாலுசாமி எழுதியிருக்கார். நம்ம பாலுசாமி சாரை பார்த்துட்டே இருக்கோம். இன்னொரு வந்து குடவாயில் பாலசுப்ரமணியன் சார். இது பாருங்க, நாயக்கர் கால கலை கோட்பாடுகள். நாயக்கர் காலத்துல என்ன மாதிரி கட்டிடக்கலை அமைப்பு இருந்தது, வட்டாரத்தன்மை எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவா சொல்லியிருக்காங்க. இந்த நூலும் வந்து வாங்கி பயன்படலாம். இந்த பதிப்பகமும் மிக பழமையான பதிப்பகம். திருச்சி அப்படின்னாலே பழனியப்பா பிரதர்ஸ் அப்படிங்கிற அந்த பதிப்பகம் தான். இப்போ நம்ம பார்க்கறது திருமாளிகை அப்படின்னு திரு கோகுல் சேஷாத்ரி எழுதியிருக்காங்க. இவர் வந்து யூஎஸ்ல இருக்கிற ஒரு ஸ்காலர். அவர் அந்த ஸ்காலர்ல அது பாருங்க, இவர் தான் கோகுல் சேஷாத்ரி. இவர் வந்து அங்கே இருந்துட்டு பல இதை செய்றாரு. இது வந்து எல்லாமே வந்து ஒரு கதை சார்ந்து அவர் எழுதியிருப்பாரு, தொல்லியல் சார்ந்து கதை சார்ந்து எழுதியிருப்பாரு. சேரர் கோட்டை இதுவும் அவரதே தான். அப்புறம் பாகம் 1 பாகம் 2. இது வந்து 1000 வருட புன்னகை. எல்லாமே பாருங்க, இந்த கதைகள் அனைத்துமே வந்து தொல்லியல் சார்ந்திருக்கும்.
அதனால இந்த புத்தகங்கள்லாம் கூட தொல்லியலுக்கு தேவையான, எப்படி நம்ம வந்து பொன்னியின் செல்வன்ல இருக்கிற அந்த தகவல்கள் எடுத்திருக்காங்களோ அதே மாதிரி இவரும் நிறைய தகவல்களை வந்து கொடுத்துருப்பார். அந்தந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்தந்த கோயில்களுக்கு அந்தந்த ஊர்களுக்கு போய் பல செய்திகளை வந்து இந்த ஆத்தர் கொடுத்துருப்பாரு. அதனால மிகவும் நல்ல ஒரு நாவலாக இருந்தால் கூட இது வந்து ஒரு பயனுள்ள ஒரு தொல்லியல் வரலாற்றை கூறும் ஒரு புத்தகங்களாக நம்ம கருதலாம். காலெல்லாம் வலிக்குது உள்ள போய் சுத்திட்டு. நான் பார்த்தது ரெண்டே ரெண்டு இடம் தான் பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய பே இருக்குது, ஔவையார் பே, அந்த மாதிரி நிறைய பேன்னா அந்த வழிகள் நிறைய இருக்குது, புத்தகங்கள் இருக்குது. கால் கொஞ்சம் வலிச்சிருச்சு, அதனால இன்னொரு நாள் வருவோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து பக்கத்துல தானே இருக்கோம், தொடர்ந்து பயணம் செல்வோன்னு. ஆனால் இன்னைக்கே பாருங்க புத்தகங்கள் எவ்வளோ புத்தகங்கள் வாங்கிட்டோன்னு. இங்கே பாருங்க புத்தகங்கள் வாங்கிட்டோம். இன்னும் அங்கே வேற புத்தகம் மூட்டை வேற இருக்கு. இது பாருங்க, இந்த புத்தகங்கள்லாம் பாருங்க, இதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். அதனால இன்னும் நீங்களும் புத்தகம் வேணும்னா வேணும், கண்டிப்பா தொல்லியல் சார்ந்து புத்தகங்களை படிங்க. யூடியூப் பாருங்க. ஆனா வந்து ரொம்ப சோசியல் மீடியால யார் யாரோ தவறு தவறான சொல்றதெல்லாம் பார்க்காம இருக்கிறதுக்கு இந்த புத்தகங்கள் வந்து உங்களுக்கு ஆய்வுலா இருக்கும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா Manmarabhu வந்து யாருன்னா கண்டிப்பாக தொல்லியல் சார்ந்து உண்மை விளம்பிகள், உண்மையை மட்டுமே உங்களுக்கு தெரிவிக்கணுன்ற ஒரு நோக்கில் பயணம் செய்கிற ஒரு சேனல் இது, யூடியூப் சேனல். அதனால எங்களோட இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம இன்னொரு நாள் கூட முடிஞ்சா பார்ப்போம். எனக்கு இப்பயே கால்லாம் வலிச்சு போச்சு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம இன்னும் கொஞ்சம் வேற யாரையா கூட்டிட்டு இடமும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். தொல்லியல் புத்தகங்களை வாங்கிட்டு சுமந்துட்டு போகலாம். வாங்க. வணக்கம், நன்றி.